ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இது போல் புது புக் வந்து வந்துருச்சு, செக் பண்ணுங்க அப்படின்ற போல் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நான் போய் செக் பண்ணதில் புது புக் அப்படின்னு சொல்ல முடியாது, பட் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில லெசன்ஸை எடுத்துகிட்டு இருக்காங்க, குறைச்சிருக்காங்க. அண்ட் ஒரு 2-3 லெசன் கிட்ட ஆட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான், அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் பேஜ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ண இன்ஃபர்மேஷன்ஸையும் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், எந்தெந்த இயரில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து 2019, அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷமும் அதை திருத்தி திருத்தி ஒரு ஒரு இது ஆட் பண்ணியிருக்காங்க, அது போல். ஓகேங்களா? இதில் வந்து ஸ்டார்டிங் பேஜ்லேயே வந்து அந்த குழந்தைகளுடைய உதவி எண் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம், அது கண்டிப்பாக நமக்கு தெரிய வேண்டிய விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கல்வி தகவல் மையம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரும் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப நல்ல விஷயம், ஃப்ரண்ட் பேஜில் அப்டேட் பண்ணியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டென்ட்டுக்குள்ளே போகும்போது நமக்கு வந்து தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே 9 யூனிட் கிட்ட இருக்கும். 9 இயல், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 60 லெசன்ஸ் கிட்ட கொடுத்துருப்பாங்க. அந்த 60 லெசன்ஸை அப்படியே இவங்க வந்து 2 யூனிட் கிட்ட எடுத்துட்டு இருக்காங்க. எடுத்துட்டு 7 யூனிட்ஸாக வந்து மாற்றிருக்காங்க. இதில் வந்து என்ன லெசன் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அன்னை மொழியே ப்ரீவியஸாக இருந்தது தான். ரெண்டாவது இவங்க ஆட் பண்ணியிருக்கிறது பாவாணர் பார்வையில் தமிழ் சொல் வளம் அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் அந்த தமிழ் சொல் வளம் லெசனை தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். காலக்கணிதம், இந்த காலக்கணிதம் வந்து லாஸ்ட் யூனிட்ல இருந்தது, அதை எடுத்துகிட்டு வந்து ஃப்ரண்ட்ல போட்டிருக்காங்க. புயலிலே ஒரு தொனி செகண்ட் யூனிட்ல இருந்து அதை ஃபர்ஸ்ட்டாக போட்டிருக்காங்க. சொல் இலக்கணம் போட்டிருக்காங்க. அநேகமாக அளபடை கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பரிபாடல், முல்லைப்பாட்டு தான் பரிபாடல், மேகம் பிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு 2 இது ஆட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் தேர்ட் யூனிட்ல முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது இது 6th யூனிட்ல இருந்தது, 6th யூனிட்ல எடுத்துட்டு இருந்ததை எடுத்துட்டு வந்து ஃப்ரண்ட்ல போட்டிருக்காங்க. மொழிபெயர்ப்பு கல்வி இதெல்லாம் லாஸ்ட் யூனிட்ல இருந்ததை எடுத்துட்டு வந்து ஃப்ரண்ட்ல போட்டிருக்காங்க. வேற என்னென்ன பண்ணியிருக்காங்க? தொகை நிலை தொடர், தொகாநிலை தொடர்லாம் ஏற்கனவே இருந்தது. விருந்து போற்றுதும் ஏற்கனவே இருந்தது தான். கோபல்லபுரத்து மக்களும் ஏற்கனவே இருந்தது தான். திருவிளையாடல் புராணம் ஏற்கனவே இருந்தது. புதிய நம்பிக்கை அதாவது குறைச்சிருக்காங்க. பன்முக கலைஞர் வந்து லாஸ்ட் இயர் தான் வந்து ஆட் பண்ணாங்க, அது அந்த லெசன் அப்படியே இருக்கு. சிற்றல் கல் ஒளி ஏற்கனவே இருந்தது. முத்தொள்ளாயிரம் ஆட் பண்ணியிருக்காங்க, முத்தொள்ளாயிரம் ஆட் பண்ணியிருக்காங்க, ஏன்னா லாஸ்ட் இயர் இல்லை. மங்கையராய் பிறப்பதற்கே அப்படின்றது லாஸ்ட் இயர் இருந்தது தான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச மங்கையராய் பிறப்பதற்கே வந்து 9th standard புக்கில் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு.
புறப்பொருள் இலக்கணம் ஏற்கனவே இருந்தது. ராமானுஜர் நாடகம், பா வகை அலகிடுதல், திருக்குறள். இதில் என்ன விஷயங்கள் நம்ம புதுசாக இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்க்ளூட் பண்ணலை, அதாவது புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறதுல நான் செக் பண்ண வரைக்கும் இந்த மாதிரி பிக்சர்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. போன வருஷம் வந்து பிக்சர்ஸ் இல்லை, ஜஸ்ட் அது எக்ஸ்பிளனேஷன் மாதிரி இருக்கும். இந்த வருஷம் பிக்சர்ஸ் வந்து நிறைய போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வேற என்ன வந்து நான் அதில் பார்த்து இம்ப்ரெஸ் ஆனேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ திருக்குறள் இதில் பாருங்கள், அளப்படை அப்படியே கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜஸ்ட்டு சொல் வரைக்கும் தான் போட்டிருக்காங்க. அளப்படை இருந்தது, அளப்படை அப்படியே டோட்டலாக கட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு சொல் மட்டும் இங்கே இருக்குது. சொல் இலக்கணம் மட்டும் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 10th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது குட் நியூஸ் அப்படி தான் சொல்லலாம். 10th ஸ்டாண்டர்டுக்கு இது ஒரு நல்ல விஷயம்தான் என்ன கேட்டால். அப்புறம் இந்த மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம், இதிலெல்லாம் வந்து அப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் புக்கில் ஜஸ்ட்டு அது ஒரு ஹெட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போது அதை ஒரு குறளாக, சாரி, அது ஒரு கட்டுரையாக எழுதி காமிச்சிருக்காங்க. அப்டேட் பண்ண விஷயம் ரொம்ப நல்ல விஷயம். லெசன்ஸ் எல்லாமே கட் ஷார்ட் பண்ணியிருக்காங்க. பரிப்பாடல் வந்து இந்த முல்லைப்பாட்டில் இருந்தது பார்த்தீங்களா, பரிப்பாடல், அதாவது முல்லைப்பாட்டை டோட்டலாகவே தூக்கிட்டு பரிப்பாடல் எடுத்துகிட்டு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. மேகம் அப்படின்றது புதுசு, போன வருஷம் இல்லை. பிரம்மம் அப்படின்றதும் புதுசு, போன வருஷம் இல்லை. தொகைநிலை தொடர கட் ஷார்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய அப்படியே பெரிய டாபிக் போல் போச்சு, அதெல்லாம் அப்படியே கட் ஷார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த கட்டுரையெல்லாம் அவங்களே வந்து அங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. கூட்டாஞ்சோறு லெசனையும் கட் ஷார்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த திருக்குறள்லாம் இருக்குல்ல, திருக்குறள் இருங்க நான் அதை எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். அஃபிஷியல் பேஜில் இன்னும் இது இப்போ பிடிஎஃப் கொடுக்கல, இது வேறு ஒரு பேஜ்லேருந்து நான் டவுன்லோட் பண்ணது. திருக்குறளில் இப்போ ஒரு திருக்குறள் கீழே வந்து அணி இலக்கணம், இது இந்த அணி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்கன்னா, லாஸ்ட் இயர் புக்லலாம் பார்த்தீங்கன்னா பழைய புக்லலாம் அது வந்து ஜஸ்ட் அணி அப்படின்றது வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த புக்கில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த அணியோட விளக்கம், எதனால இது இந்த அணி அப்படின்னு வந்ததுன்றது முதற்கொண்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது தேவையில்லாத லெசன்ஸ் வந்து நிறைய இருந்தது, அது எல்லாத்தையும் தூக்கிட்டு எது எது தேவை, இது எது படித்தா போதும் அப்படின்ற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. அதே போல் இது பார்த்தீங்களா, இந்த இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிஃப்டடுன்னே சொல்லலாம். பொருள்கோளையே தூக்கிட்டு இருக்காங்க. பொருள்கோளால் இந்த பசங்க எவ்வளோ கன்ஃபியூஸ்ட் ஆனாங்க தெரியுமா, அந்த பொருள்கோளே காணோம்.
நல்ல விஷயந்தான் என்ன கேட்டால். எது எது தேவையோ அதை அதை படித்தா போதும், அந்தந்த ஏஜுக்கு ஏற்ற போல். யூனிட் 5ல் இந்த பன்முக கலைஞர் அதை கட் ஷார்ட் பண்ணல, அப்படியே தான் இருக்குது. கம்பராமாயணம் டோட்டலாக கட் ஷார்ட் பண்ணிட்டாங்க. 10 பாட்டு கிட்ட இருக்கும். இந்த முறை பாடலையும் குறைச்சிட்டாங்க. பாய்ச்சல் கட் பண்ணலை. பாய்ச்சல் உள்ள ஒரு கதை இருக்க மாதிரியே இருக்காது, அதை ஏன் கட் பண்ணலன்னு தெரியல. அதே போல் அகப்பொருள் இலக்கணம் கட் பண்ணலை, அப்படியே தான் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இயர் படிக்கிற 10th standard students gifted அப்படின்னே சொல்லலாம். என்னென்ன தேவையோ என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ அது வரைக்கும் வந்து நமக்கு புக்ஸில் வந்து அப்டேட் பண்ணி கட் ஷார்ட் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். புதுசாக 10th standard ஸ்டூடெண்ட்ஸாக யார் போக போகிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் இந்த புக்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு அப்டேட்டையும் நம்ம பார்க்கலாம். Thank you for Watching.